என்ன நிஷா, பார்க்குக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக என்ஜாய் பண்ணுதுங்க பிள்ளைங்க. எங்கே போகிறேன் தியா தரணி சார்
போன தடவை வந்தப்போ நிறைய இருந்துச்சு தானே?
நிறையா இருந்துச்சு. இந்த குதிரையெல்லாம் உடஞ்சி கிடக்கு பாரு கீழே எல்லாம்.
ஆ
ஊஞ்சல்லாம் போன தடவை கிடைக்கவே இல்லை. இப்போ எல்லாம் எல்லாம் அவ்வளோ ஊஞ்சல் சும்மா தான் கிடக்கு.
சும்மா தான் இருக்கு. அந்த மாதிரி ஃப்ரீ டைமில் வரணும். சாயந்தரம் ஈவினிங்கும் வரக்கூடாது, காலையிலையும் வரக்கூடாது.
ம்
ஒரு மதிய டைமில் வரணும்.
மழை வர்ற மாதிரி வேறு இருக்குது. ஆ ஏய் சூப்பர் சூப்பர். இங்கே என்ன இருக்குது?
விளாடு விளாடு.
ஊஞ்சல் ஒரு பத்து ஊஞ்சல் இருக்குது, ஒரு சறுக்கல் இருக்குது, அவ்வளோதான்.
அந்த அந்த இது ஒன்று இருக்குது, பீஸா ரெண்டு இருக்குது, இந்த இது ஒன்று.
ஆ ஆ ராட்டினம் மாதிரி ஒன்று இருக்குது, அவ்வளோதான். இன்னும் வேறு எதுவும் நிறையாலாம் இல்லை.
இதுக்கு ஒரு ஆளுக்கு பத்து ரூபாங்க. சின்னவங்களுக்கு அஞ்சு ரூபா வாங்கலாம், சின்னவங்களுக்கும் பத்து ரூபா வாங்குறாங்க.
ஆ சரி, விளையாடட்டும். விளையாடுறேன் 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 விளையாடு விளையாடு விளையாடு. ஏய் ஆ விளையாடு விளையாடு. நிஷா ஊஞ்சல் ஆட ஆரம்பி.
பிள்ளைங்களை உட்காந்து எருமை மாடும் உட்காந்து ஆடுதுன்னா அதை தான் இருக்கிறேன்.
ஆ சூப்பராக அந்த டிசைன்லாம் சூப்பராக இருக்குது நிஷா. மேலே ஆ நல்லா நீட்டாக இது பண்ணியிருக்காங்க. இங்கிட்டு மனோரா, ஆ
இந்த பக்கம் லைட் ஹவுஸ், கடல்.
லைட் ஹவுஸு, கடல், பீச் எல்லாம் சுற்றிட்டு வந்து கடைசியாக இதுக்கு ஊஞ்சல் ஆட வந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் எங்கே? சந்தைக்கு. சந்தைக்கு போயிட்டு
சந்தைக்கு வந்த கிளி.
சந்தையில் என்ன செடி வாங்கலான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
செடி வேணாம், மரமா மரமா சொல்லுங்க.
மரமாக வளர்றது
நெல்லிக்காய் நான் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன், நெல்லிக்காய் வாங்கலாம்.
நம்ம வீட்டில்
அப்புறமேட்டு மரமா நம்ம வீட்டில் இல்லாதது எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் நார்த்த மரம் தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சிட்டேன்.
நார்த்தங்காய் மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, தென்னை மரம், வாழை மரம் எல்லாமே இருக்குது.
மாங்காய் மரம் இருக்கு, தென்னை மரம் இருக்கு, பலா மரம் இருக்கு.
பலா மரம் இருக்குது.
வேற என்ன மரமா செடியா வேணாம், மரமா.
இல்லாத மரம் ஏதாவது ஆ
செல்வாட்ட நான் சொன்னேன் பூச்செடியெல்லாம் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு.
வேணாம்.
வேணாம், அதெல்லாம் வேஸ்ட்டு, மரமா வச்சாதான் நல்லா பின்னாடி நிறையா காய்க்கும் பூக்கும் அப்படின்ட்டாரு.
ஆ ஆ நல்லா விளையாடுதுங்க ரெண்டும்.
படுத்துக்கிட்டு வேற வருதுவாங்க.
ஓகே, அப்புறம் என்ன, நல்லா விளையாண்டுட்டு வாங்க.
செல்வாரதான் என்ஜாய் பண்றேன், ஒன்றும் இல்லை.
எனக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, பார்த்துக்கோங்க.
உட்கார வேண்டியதான் சார். நீ வந்து இந்த இந்த ஊஞ்சல்ல உட்காந்துக்கவா.
இந்த ஆடுறேன் ஆடுறேன். இங்கே பாருங்கள் எருமை மாடை.
நான் என்ன பண்ண, நீ உட்காரன்னு சுத்துற.
ஆ சுற்றுங்க சுற்றுங்க.
டக்குன்னு ஓடு.
எப்படி இருக்குதியா? புடி புள்ள.
பூனை உங்களை துரத்துது பின்னாடி, ஒவ்வொரு பூனையா துரத்துது.
மெதுவாக மெதுவாக சுற்றி விடு.
தர்ணிஸுக்கு ப்ளூ கலர் துரத்துது, தியாவுக்கு மஞ்சள் கலர் துரத்துது.
மெதுவாக மெதுவாக சுத்த நிஷா, மயக்கம் வரும் பிள்ளைங்களுக்கு.